Hi all, welcome to Kadhaippoma. இன்னைக்கு நான் பேச போகிற case D B Cooper hijacking case. இந்த கேஸை இன்றளவும் சால்வ் பண்ண முடியாத ஒரு ஏவியேஷன் மிஸ்ட்ரினே சொல்லலாம். Let's dive in மக்களே, நம்ம கதைக்குள்ள போகலாம். November twenty four nineteen seventy one Portland International ஏர்போர்ட்டுக்குள்ள வந்த ஒரு ஆள் ஏர்போர்ட் டிக்கெட் கவுண்டர்ல தன்னோட நேமை டான் கூப்பர்னு சொல்லி போர்ட்லாண்ட்ல இருந்து வாஷிங்டனுக்கு போற நார்த் வெஸ்ட் ஓரியன்ட் ஏர்லைன்ஸோட ஃபிளைட் த்ரீ not ஃபைவ்ல ஒரு வழி டிக்கெட்டை வாங்கி ஃபிளைட்டுக்குள்ள போய் தன்னோட சீட்ல உட்காந்து விஸ்கையும் சோடாவும் ஆர்டர் பண்ணி அதை கொண்டு வந்த ஃபிளைட் அட்டெண்டன்டான ஃப்ளோரன்ஸ் கேஃப்னர்ங்கிற பொண்ணுகிட்ட ஒரு லெட்டரை கொடுத்து படிக்க சொல்ல, அதுல பாம் இருக்கு, என் பக்கத்துல உட்காருன்னு போட்டிருக்கு. அவங்களும் கூப்பர் பக்கத்துல உட்கார்ந்து பாம் இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. கூப்பர் அவங்க கிட்ட தன்னோட டிமாண்ட்ஸை சொல்றாரு. நம்ம ஏர்போர்ட்ல லேண்ட் ஆன உடனே எனக்கு ரெண்டு லட்சம் டாலர்ஸ் பணம் வேணும், அதுவும் நூறு டாலர் நோட்டுகளா வேணும், four parachutes and fuel truck refuel பண்ண ரெடியா இருக்கணும்னு தன்னோட டிமாண்ட்ஸை சொல்ல இவங்க அதை நோட் பண்ணி.